ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வெத்தலை கொடி வந்து அப்படியே பதியம் போட்டு நம்ம வந்து வளர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு தொட்டியிலேருந்து இன்னொரு தொட்டிக்கு சூப்பராக பதியம் போட்டு வளர்த்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு தொட்டியில் வந்து மணி பிளான்ட் செடியோடு இந்த வெத்தலை கொடி வச்சுருந்தேன். அது படர்ந்து அங்கே வரைக்கும் போயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதிலிருந்து வந்த அந்த கொடியை எடுத்துகிட்டு போய் அப்படியே வந்து அந்த தொட்டிக்குள்ளே வச்சு அப்படியே பதியம் போட்டு விட்டேன். அது ஃபுல்லாக அப்படியே அந்த கணுவிலேருந்து குட்டி குட்டி வேராக வரும். இப்போ காட்டுறேன் பாருங்கள், அந்த கணு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அரும்பரும்பாக வந்து வேர் இருக்கும். அந்த வேர் வர்ற இடத்துல நம்ம அப்படியே வந்து மண்ணுக்குள்ளே பதிச்சு வச்சு லைட்டாக அப்படியே தண்ணி தெளிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா, தினமுமே காலையில் சாயந்தரம் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா அது அப்படியே நல்லா வேர் பிடிச்சி மறுபடியும் அது ஒரு செடியாகவே உருவாயிருது. அவ்வளோ சூப்பராக நல்ல இலை வந்து ரொம்ப பெருசாக சூப்பராக வளர்ந்துருக்குது. இப்படி பதியம் போட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் வளருங்க.